ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். காலையில் எழுந்து நம்ம லஞ்ச் கட்டிக்கிட்டு சுறுசுறுப்பாக வேலை செய்கிறதுக்கு இவனுக்கு என்னமோ களைச்சி போனது மாதிரி நைட்டெல்லாம் தூங்காமல் இப்போ நல்லா படுத்து தூங்குறான். சரி, நம்ம உக்காந்துட்டோன்னா அப்படியே உக்காந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு முதல்ல அடி மாவு வெளியிலே இருந்தது. க்ளீன் பண்ணுறப்ப அந்த மாவில் ரெண்டு முட்டையை உடச்சி இவனுக்கு முட்டை தோசை தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்புறமா போய் நம்ம சாப்பிட்டுட்டு உக்காந்துருவோம். ஏன்னா காலையில் வந்து இன்றைக்கி என் பேரனுக்கு பாட்லக் பார்ட்டி ஸ்கூலில் இந்த ஓணமு, டீச்சர்ஸ் டே இதெல்லாம் சேர்த்து ஏதோ செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அதனால் அவன் வந்து அவங்க கிளாஸ் பசங்க ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் கொடுத்து விடுங்க சாப்பாடெல்லாம், ஏதாச்சும் முடிஞ்சது செய்யுங்கன்னு சொல்லியிருந்தான். சரின்னு வெஜிடபிள் ரைஸும் காலிஃப்ளவர் போட்டு எண்ணெயில் பொரித்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் பாக்கெட்டோட கொடுத்து விட்டோம். சாதம்லாம் சூப்பராக நல்லாவே வந்துருந்ததுங்க. இதில் என்னென்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரமே ஆரம்பிக்க வேண்டியதாக இருந்தது. ஏழு ஏழுலேருந்து ஏழு பத்துக்குள்ளே வேன் வந்துடும். அதுக்குள்ளே இதையும் நம்ம அவன் கையிலே கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம ஸ்கூலுக்கு தூக்கிட்டு ஓட முடியாதுன்னு கொஞ்சம் முன்னாடியே எழுந்து எல்லாம் செஞ்சிட்டேன். சாதம் கொஞ்சம் ஆற வச்சு எடுத்து வைப்போன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ஆற வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஹாட் பேக்கில் தான் கொடுத்து விடணும். அதுக்கப்புறமா இது வந்து முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா வேண்டான்னா எனக்கு என்னமோ வீட்டில் இருந்த வாசி அதையும் டக்குன்னு நான் காலிஃப்ளவரும் பொரித்து கொடுத்துட்டேன். இன்றைக்கி நல்லா மொறு மொறுன்னு நல்லாவே இருந்தது. அது கூட இந்த ஃபைவ் ஸ்டாரு சாக்லேட் பாக்கெட்டையும் வச்சு அவனை அனுப்பிட்டு இவன் டைகருக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு அப்புறம் தாங்க எனக்கு செய்ய வந்தேன். தோசை மாவும் அடி மாவையும் அவனுக்கு ஊற்றிட்டேன். அதனால் நான் வந்து கொஞ்சம் ராகி மாவோட ஓட்ஸ் கஞ்சி போட்டுக்கிட்டு சக்கரவள்ளி கிழங்கு கிடந்தது அதையும் வேக போட்டுக்கிட்டு நம்ம ஒரு துண்டு எடுத்துக்கிட்டு சாயந்தரம் வரவங்களுக்கு கொடுத்துக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். இது வந்து முரு முருங்கைக்கீரை பொடி, மிளகுத்தூள், உப்பு இதை கலந்து அந்த சூப்போடு போட்டு குடித்தோன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவும் இருக்கும். அதே நேரத்தில் நல்ல உடம்புக்கும் சத்து. இப்போ மரத்தில் காற்று இந்த மழையில் முருங்கைக்கீரையெல்லாம் கொட்டி போய் கீரையே இல்லை. அடிக்கடி கீரை சாம்பார், கீரை பொரியல்லாம் பண்ணுறது இப்போ கொஞ்சம் பண்ண முடியல. அதனால் இப்போ அந்த பொடியை தான் இப்போ கொஞ்சம் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த கஞ்சி கூட இந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா இதுவே நம்மளுக்கு வயிறு ஃபில் ஆகிடும். இந்த மாதிரி சாப்பிட்றப்ப இதில் இருக்கிற இந்த ஓட்ஸில் இந்த ஃபைபர்னால கொஞ்சம் லேட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கும் சம்டைம்ஸு. அதுக்காக தான் இந்த ரோல்டு ஓட்ஸ் வந்து வாங்கிக்கிறது. அந்த இன்ஸ்டண்ட்டாக கொஞ்சம் பொடியாக இருக்கிற ஓட்ஸு சீக்கிரமே பசி வரா மாதிரி இருக்கும். இது ஆனால் கொஞ்சம் பசி வர மாட்டேங்குதுங்க. இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் பத்தாத மாதிரி இருந்தது காரம். அதனால் அந்த பொடியே தூவிக்கிட்டு அப்படியே கலந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டேன். அதை தே தோசைக்கு அரைச்ச தேங்காய் சட்னி இருந்தது, இந்த சாய் ஸ்கூலுக்கு போட்ட காலிஃப்ளவர் இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி டிஃபனை இப்படி.